ஹாய் மக்களே, ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. இதுலடா ஆச்சரியம், கணவன் மனைவிகள் சண்டைங்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பட் இந்த கதை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையான சண்டையை பத்தி இல்லை, அந்த சண்டையை சமாளிக்கிறதுக்கான ஒரு புதுவிதமான டெக்னிக் ஒரு விஷயம் இந்த கதையில இருக்கு. இந்த கதையை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா இதுல இருந்து ஒரு டெக்னிக் கிடைக்கும், எப்படா அந்த சண்டையெல்லாம் போடாம வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த சண்டை போட்டுக்கிட்டு இருக்க கணவன் மனைவியில இருக்கிற வீட்டுல இருக்கிற மனைவி பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல வாழ்ற கணவன் மனைவி மேல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், என்னன்னா அது நம்ம வீட்டுல அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கு, பட் இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற ரெண்டு பேர்த்துக்கு வந்து சண்டையே வரமாட்டுது, எப்படி அவங்க வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்காக பக்கத்து வீட்டுக்கு போறா. போயிட்டு அந்த இருக்கிற அங்க இருக்கிற மனைவிட்ட கேட்குறாங்க, எப்படி நீங்க மட்டும் சண்டை போடாம வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த மனைவி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் என் கணவருக்கும் கண்டிப்பா சண்டை வந்துக்கிட்டு தாங்க இருக்கு, வராமலாம் கிடையாது. பட் என் கணவர் வந்து சண்டை போடுற சமயத்துல நான் ஒரு மருந்து வச்சிருக்கேன், அந்த மருந்தை வந்து நான் வாயில ஊற்றி வச்சுக்கிட்டு அந்த சண்டை முடிகிற வரைக்கும் அது வாயிலே வச்சிருப்பேன். அந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மருந்தை நான் முழுங்கிடுவாங்க. இந்த மாதிரியே நான் பண்றதுனால சண்டைகள் அந்த அளவுக்கு எங்க வீட்டுல இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மனைவி சொல்றாங்க. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட இந்த மனைவி பார்த்தீங்கன்னா, சரி எனக்கும் அந்த மருந்தை கொடுங்க, நானும் வந்து அந்த மருந்தை குடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மனைவி ஒரு பாட்டிலில் அந்த மருந்து கொண்டு வந்து இவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் வந்துட்டாருங்க. வந்துட்டு எங்கே போன, வீட்டை பூட்டி வச்சுட்டு எங்கே போய் தொலைங்க அப்படின்னு சொல்லி காட்டு கற்று கத்துறாருங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, லைட்டாக அந்த மருந்தை ஊற்றிக்கிறாங்க. அந்த மனைவி வாயில ஊற்றிக்கிட்டே பூட்டை வீட்டை திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளார போகிறாங்க. இதே மாதிரி நிறைய தடவை சண்டைகள் வரும்போது அந்த கணவன் இவரை சண்டை போடும்போது இந்த மனைவி பார்த்தீங்கன்னா வாயில ஊற்றிக்கிறா, மருந்தை ஊற்றி வச்சுட்டு அமைதியாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மருந்தை முழுங்கிடுறா. இதே மாதிரி நிறைய நாட்கள் போய்கிட்டே இருக்கு, கடந்துக்கிட்டே இருக்கு. இந்த கணவன் மனைவிக்குடைய சண்டையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக படிப்படியாக கம்மியாகிட்டே வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மருந்தும் தீர்ந்து போச்சு. இவளுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இப்போ அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை கிட்ட போய் கேட்குறா, அந்த மாதிரி மருந்து தீந்துருச்சு, அந்த மருந்து எங்கே வைக்கிறாங்கன்னு சொல்லுங்க, நீங்கள் தர தேவையில்ல, நான் அந்த மருந்தை வந்து எவ்வளோ விலையா இருந்தாலும் நான் பாட்டில் பாட்டிலாக வாங்கி எங்கள் வீட்டில் வச்சுக்கணும், அதனால் அந்த மருந்து எங்கே விற்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பக்கத்தில் உள்ள வீட்டு பெண்மணிகிட்ட வந்து இவங்க கேட்குறாங்க. அப்போ இந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, இந்த மருந்து எங்கேயும் விற்கிறதெல்லாம் இல்லைங்க, இந்த மருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பைப்லேயும் எங்கள் வீட்லேயும் பைப்லேயும் வர தண்ணி தாங்க அதை வந்து நான் மருந்தாக உங்கள்கிட்ட கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, தண்ணியை கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி இந்த லேடி வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குள்ளாகிறாங்க. ஆமாங்க, அதாவது நான் வந்து மருந்துன்னு சொல்லி கொடுத்ததுனால தான் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க. இதுவே நான் தண்ணின்னு உங்கள்கிட்ட கொடுத்துருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. பார்த்தீங்களா, நான் வெறுமனே கொடுத்த தண்ணியை வந்து நீங்கள் அமைதியாக உங்கள் வாயில் வச்சு அடக்கி வச்சுருந்துட்டு அந்த கணவன் சண்டை போடும்போது நீங்கள் வாயில் வச்சு எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்ததாக தான் இந்த சண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளார வந்து வளராமல் இந்த அளவுக்கு ஆஃப் ஆகிருக்கு. ஸோ இந்த கோபங்கிற வந்து இந்த சண்டைங்கிற ஒரு வியாதியை வந்து நம்ம குணப்படுத்துறதுக்கு எந்த ஒரு மருந்தும் தேவையே கிடையாது. மௌனம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறோன்னா அதில் ஒரு ஆள் மௌனமாக இருந்தாவே போதும், பாதி சண்டைகள் வந்து ஒழிஞ்சிடுங்க. அதுதான் வந்து இந்த பெண்மணி வந்து இந்த பெண்மணிக்கு வந்து ஒரு பாடமாக புகட்டிட்டு போயிட்டாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம வீட்டில் நம்ம கணவருக்கும் நமக்கும் நடக்கிற சண்டை வந்து இந்த பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தையை வச்சு நம்ம இது பண்ணிட்டாங்க, வெறும் தண்ணியை வச்சு நம்மளோட சண்டையை தீர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கும் யாருக்கும் சண்டையா, அவங்க கத்திட்டு போட்டோம், எவ்வளோ வேணால் கத்திட்டு போட்டோம், நாம் மௌனமாக இருந்தோம்னா அவங்களும் கடைசியில் சரி சண்டை வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த சண்டையை பார்த்தீங்கன்னா ஒரு எண்டுக்கு வந்துடும். ஸோ சண்டை போடும்போது மௌனமாக இருந்தாவே போதும், பல சண்டைகள் வந்து நடக்கவே நடக்காதுங்க. Thank you. இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. முடிஞ்சால் இந்த விஷயத்தை வந்து உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை வந்து நீங்கள் எதிர்கொள்ளுவீங்க. இந்த மாதிரி மௌனமாக வந்து ச மௌனத்தில் சாதிக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த சண்டைகளும் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போகிறதுக்கான காலம் காரணம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மௌனம் ஒரு விஷயம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கோடானங்கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் போடுறதுக்கு உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். So please subscribe and support me. Thank you.